அதுக்கப்புறம் நீ கிளாஸ்க்கு போனியா? அதுக்கப்புறம் சுரேஷ்கிட்ட பேசிட்டு கிளாஸ்க்கு அனுப்பி விட்டுட்டு அந்த ஆளை வெளியே வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டுக்கு வந்தது பின்னாடியே வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு போந்துட்டையும் பின்னாடி கொண்டு விட்டுட்டு மறுபடியும் நான் கிளம்பி வந்தேன்.
நீங்கள் இருங்க,
விடுடி, வலிக்கு
வலிக்கட்டுல வாங்கிக்கோங்க.
வலிக்குதுடி. இப்படி அடிப்பான் மாமாவை? வலிக்கல எனக்கு.
வலிக்கட்டு தான் அடிக்கேன். என்னை என்ன பாடுபடுத்திருக்கீங்க? என் கண்ணு முன்னாடி நின்றுட்டு மறைஞ்சு தொப்பியை வச்சுக்கிட்டு.
அப்புறம் நீ என்னை பார்த்தனா உடனே ஆடுவேன். அதுக்கு தான் நான் காமிக்கிறேன் முகத்தை.
என்ன சொன்னீங்க அன்னைக்கு? கண்ணில் வீங்கியிருக்கா, கொண்டாங்க ஒரு ரெண்டு குத்து குத்தி விடுறது, கண்ணு ரெண்டு வீங்கிட்டோம்.
குத்திடுவீங்க வீங்கனாலும் என் பொண்டாட்டி பார்க்க முடியாதுண்ணா. நான் என்ன பண்ணேன்?
எதுக்கு மாமா இப்படி பண்ணீங்க? இப்போ என் ஆசை இருக்கலாம் அன்னைக்கு. நான் எவ்வளோக்குள்ள புலம்பியிருக்கேன் அன்னைக்கு.
சரி விடு.
உங்களுக்கு மட்டும் பார்க்கணும்னு தோணுன்னா வந்துடுறீங்க, வந்து பார்த்துட்டு போகிறீங்க. ம்
ஏன் நந்தினி தான் என்ன நினச்சிட்டே இருக்கல, அது போதான்.
அப்போ நீங்கள் மட்டும் நினச்சிட்டே இருந்திருக்க வேண்டியதானே? எதுக்கு வந்தீங்க என்ன பார்க்க?
என்ன பண்ண, என்ன நந்தினி பார்க்காம இருக்கலாம். என்ன நந்தினிட்ட பேசிட்டு இருந்தால் கூட நான் பார்க்காம இருந்திருப்பேனா என்னமோ தெரில. அது நீ பேசாமல் இருந்தோன்னே என்ன செய்ய, நினப்பு போல நீ தானே இருக்கேன்.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து அடிச்சிருக்கீங்க என்ன மாமா? அதுவும் பொண்டாட்டின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இப்போ நீ என் பொண்டாட்டி தானே?
காலேஜில் வச்சு இப்படி சொல்லிட்டு இருந்திருக்கீங்க. சுரேஷ்க்கு தெரிஞ்சிருக்கு, சுரேஷ் தான் அப்போ கவனிச்சிருக்கான் என்ன.
அச்சா உளறிட்டேனே. சரி வீடு, இனிமேல் என்ன காலேஜுக்கு போகிறேன், என் கூட தானே இருக்க போகிறேன்.
சரி, எத்தனை மட்டும் வந்தீங்க என்ன பார்க்க?
ஃபஸ்ட் இயரில் வரல ஒன்று பார்க்க, செகண்ட் இயரில் வந்தேண்ணா. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்தேன். அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போவேன். சில நேரம் வீடியோ காலில் பார்ப்பேன், நீ அழுதுகிட்டே இருப்பேன்.
அப்போது நீங்கள் வேலையே பார்க்கல, என்னையே தான் பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
என் நந்தினியை பார்க்குறத விட எனக்கு என்ன வேலை சொல்லு?
ஆமாம்,
ம் சொல்லு.
இந்த அளவுக்கு என்ன லவ் பண்ணியிருக்கீங்களா? ஏன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ண வச்சிங்க? நீங்களும் வெயிட் பண்ணீங்க.
வெயிட் பண்ணும்போது கூட கரெக்டாக இருந்தேன். இப்போ கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்க ஒரே சண்டை நீ என்கிட்ட.
என்ன செய்ய, என்ன மாற்றிக்கவே முடியல இப்போ.
அதானே, நீங்களாம் அப்படி தானே. பொருள் ஒரு பொருள் பிடிச்சிருக்குன்னா அது கிடைக்கிறதுட்டு எவ்வளோ அமைதியாக இருக்கீங்க. ஆ, கிடச்சி போச்சுன்னா போதுமே, உங்கள் ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருவீங்களா?
அப்படி சொல்லாதீங்க,
இன்னும் என்ன சொல்ல? ஆ, கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணுறதுன்னு கூட தெரியாது. ஆனால் நீ நான் அந்த பாடு படுத்திட்டு என் கூடயே இருந்துக்கிட்டு என்கிட்டயே பேசிகிட்டு இருந்துட்டு நான் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தா நீ டெய்லி சண்டை போட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் போடுத நீ? இப்போ தெரிஞ்சு வச்சிடலாம். ம், நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்னு. அதனால தானே இந்த ஆட்டம்.
போவாங்க.
வாங்க போங்கன்னு சொல்லி ஏங்க வச்சிரு. அப்படியே மூஞ்ச பவ்யமாக வச்சுக்கிட்டு பேசி பேசி ஆளை கவுத்து தேட வச்சுட்ட நீ.
அதை நீங்கள் சொல்லாதீங்க, தேடுதுன்னுட்டு. என்னையை தேட வச்சுட்டு நீங்கள் தான் வாங்கணுன்னா வந்து பார்த்துட்டு போயிருந்தீங்களா?
இனி நீ என்கிட்ட சண்டை போடுவேன்? போடு பார்ப்போம். போட்டுன்னு அப்படியே தூக்கி கொண்டு வீட்டில் கொண்டு போட்டு வந்துடுவேன்.
போடுவாங்க. இப்போ நான் கிளம்புனது எதுக்கு? பஜாருக்கு கூட்டிகிட்டு போனால் அந்த வந்துடுவேன். நான் நான் போக மாட்டேன் உங்களை விட்டு.
அப்போ இவ்வளோ தூரம் நடிச்சிருக்க.
ஆ இப்போ உங்களை விட்டுட்டு போகிறவ பாருங்களேன். ம் சாரி கேட்டோன்னே அந்தாலும் ரொம்ப தான் பேசுனீங்கன்னு ஓடிருங்க இன்றைக்கி அண்ணன் ரூமுக்கு. இங்கெல்லாம் படுத்துறாதீங்க.
யார் யார் போகணும் சொல்லு?
ஆ மிரட்டினா பயந்துடணும். போங்க, நீங்கள் தான் போகணும். நான் சொன்னேன் எங்கள் அண்ணன் ரூமுக்கு போகிறேன்னு, நீங்கள் தானே சொன்னீங்க நான் போகிறேன்னு.
எங்கே நான் சொன்னேன், நீ சொல்ல, நீ என்ன சொன்ன? உங்கள் அண்ணன் இங்கே வர சொல்லு, நான் அங்கே போகிறேன்னு சொன்னா போடு.
சரிப்பா நான் போகிறேன், நீங்களும் வாங்க என் கூட.
ம் வருவா நல்லா ஆளை பேரு. பஜாருக்கு கிளம்பியிருந்தேன்.
ஆமாம் நீங்கள் தானே சொன்னீங்க சாயந்தரம் போகணும், அதான் கிளம்புனேன்.
அட அரமண்டல், நீ டென்ஷன் படுத்தி பார்க்குறது உனக்கு இப்போ வேலையாக போச்சு. என்ன
பழைய மாமா பார்க்கணும்னு நினச்சேன், அதுக்கு தான்.
உழைச்சி போட ராஸ்கல்.
நான் அப்போ அதை சொன்னது தான், நீங்கள் சொன்னால் நான் போக மாட்டேன். கூடவே இருந்து உங்களை டார்ச்சர் பண்ணுறேன்னா இல்லைன்னு பாருங்கள்.
டார்ச்சர் பண்ணுறியா? பண்ணிக்கோ.
பண்ணவா?
பண்ணிக்கன்னு தான் சொல்லிட்டேன் நான், பண்ணிக்க.
வேண்டாம், பண்ண மாட்டேன். ஏன் மாமா?
உன் மாமா தான் டார்ச்சர் பண்ணுறதுன்னா என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா? மாத்திரம் அதுவே என்ன தெரியாது, நீ என்ன டார்ச்சர் பண்ண போற? நான் உனக்கு கொழுப்பு அதிகமாயிட்டு கை நீட்டுற அடிப்பியானே.
அதான் அன்றைக்கே சொன்னேன்னா சேட்டை பண்ணால் அடிப்பேன்னு. நீங்கள் சேட்டை தானே பண்ணியிருக்கீங்க எத்தனை வருஷமா? மூணு வருஷமா? ரொம்ப சேட்டை பண்ணியிருக்கீங்க. திருட்டு தானமாக வந்து பார்த்துட்டு போயிருக்கேன்.
என்ன செய்ய, என் மிஸ்ஸஸ் அப்படி தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டு.
ஆனால் அதுக்கப்புறம் அவனை வரவே இல்லை மாமா.
கொடுத்த அடி அப்படிலாம்.
எதுக்கு மாமா அடிக்கீங்க? சத்தம் போட வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே நீங்கள்.
என்ன சொல்லணும்? இல்லை என்ன சொல்லணும்னு கேட்கேன். அது ஏன் மாட்டிக்கிட்ட இழுத்து போடுவேன் அவ்வளோ வரையும்.
மாமா
நன்றிம்மா, லவ் யூம்மா.
லவ் you two மாமா.
சரி பஜார் போமா?
வேண்டாம், என்ன போகிறதுக்கு மனசில்லை.
ஏன் என்னாச்சு?
நான் எப்படி நின்றுக்கிறேன் உங்க கூட?
என்னாச்சும்மா?
நான் நின்றுக்கிறேன் மாமா.
சரிப்பா நினைக்கா.
நாளைக்கு சமையலுக்கு மட்டும் கீழே போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துடுங்க பிறகு என்ன?
சரி வாங்கி தரேன். என்ன வேணும்னு சொல்லு, எழுது. என்ன எழுதி கூட நான் வாங்கிட்டு வரேன்.
ம் சரி மாமா. மாமா என்னை உங்கள் ஆஃபீஸ் கூப்பிட்டு போகிறீங்களா?
எதுக்கு அங்கே?
சும்மா பார்க்குறதுக்கு தான்.
நான் பாஸ் வர்ற அன்னைக்கு உன்னை கூப்பிட்டு போகலான்னு பார்த்தேன்.
அப்படியா? சரி அப்போ அன்றைக்கே கூப்பிட்டு போங்க.
இரு, நாளைக்கு ஆஃபீஸ் போயிட்டு பாஸ்ட்டு பேசிக்கிறேன்னா வந்தாங்கன்னா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன். என்னம்மா? இல்லைன்னா சண்டே கூப்பிட்டு போகிறேன்.
அக்கா ரெண்டு பேரும் வந்தாங்களா உங்கள் ஆஃபீஸ்க்கு?
எங்கே வந்தது வந்து உங்கள் அண்ணன் ரெண்டு நான் வீட்டில் கூட்டிகிட்டே போக மாட்டேங்கானு, நான் தனியாக இருப்பேன்ட்டு. உன்னை தங்கச்சியும் வந்த பிறகு மொத்தமாக வெளியே போவோம் அப்படின்னு நான். அதுக்கு தான் நாங்கள் ஊர்லேயே வெளியே கூப்பிட்டு போகலான்ட்டு ஒன்று பிளான் போட்டோம். நீ வர மாட்டேன்ட்ட.
இப்போ அக்கா வேற இல்லைல்ல, எப்படி வெளியே போவேன் நம்ம?
அதைத்தான் யோசிக்கேன். உங்கள் அண்ணன் மட்டும் தனியாக இருப்பான்.
போ அக்காவுக்கு குழந்த பிறந்த பிறகு போமா குட்டி பாப்பாவோட.
குட்டி பாப்பாவோட போனால் கனிமூனா. சரி உங்கள் அண்ணனுக்கு குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் போவோம். ஆனால் அதுக்குள்ளே வேறு ஏதாச்சும் வந்துச்சுன்னா என்ன செய்வ?
வேறு என்ன வரப்போகுது?
பவி இருக்கலாம், நீ இருக்க. பவி கன்சீவ் ஆனா என்ன பண்ண?
கேன்சல் வேணால் என்ன பண்ணால் கேன்சல் பண்ணணும்.
சரி அப்போ வரலையே வெளியே.
இங்கே நம்ம தனியாக தானே இருக்கோம், வேறு வேணாம். எங்கேயாச்சும் வெளியில் மட்டும் கூப்பிட்டு போய் சுற்றி காமிங்க சண்டேக்கு.
ம் சரி.
சரி, நீ டிகிரி முடிச்சுக்கிறியாம்மா?
முடிக்கணும்ல, இது என்ன கேள்வி? போக வேண்டாமா, படிக்க வேண்டாமா? சொல்லுங்கள் மாமா, எனக்கு ரொம்ப நல்லது.
எப்பண்டா படிக்காண்டான்னு சொல்லுவேன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்க போல.
இன்னும் உங்கள் கூட இருக்கவே எனக்கு நேரம் காண மாட்டேக்கு, இதில் வேறு படிக்கணுமா? எப்போதும் பாடி படிம்பியா உங்கள் கூட இருந்தால்.
வேலைக்கு போகிறல்ல, அப்போ உட்காந்து படியேன். நான் வீட்டுக்கு வந்தேனே என் கூட இரு.
எங்கள் வீட்டில் இல்லாத நேரம் வேலை பார்க்கணும்.
அடிச்சு போடுவேன், படிக்கிற வழியை போய்.
இப்போ இப்போ எதுக்கு அப்படி கேட்டீங்க முடிச்சுக்கிறியான்னு?
நான் எதுக்கு கேட்டேன்னா முடிச்ச பிறகு நம்ம பார்த்துக்கலாமான்னு யோசித்தேன்.
புரியலையே மாமா.
அதுவா, ஒரு அண்ணன் குழந்தை பிறக்க போதில்ல, இன்னொரு அண்ணன் அவனுக்கு குழந்தை பிறக்கட்டும். அதுக்கடுத்து அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோமா? ம், ஏன்னா அடுத்த வருஷம் நான் அடுத்த லாஸ்ட் செமஸ்டர் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதனால உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல. இல்லைன்னா உன் மாமியார் பாவம்னா வரிசையாக கஷ்டப்படுவாங்களா எங்கள் அம்மா?
கஷ்டப்படட்டும் நல்லா. உங்கள் அம்மா கேட்டுகிட்டே தானே இருக்காங்க எல்லா இடத்துட்டையும். வரிசையாக பெற்று போடுவாங்க, பார்த்துட்டே இருக்க சொல்லுங்கள்.
நல்லா பண்ணுவீங்க எங்கள் அம்மாவை பாடப்படுத்துறதுக்கு. ஓடிருங்க அவர் ஒரு வீட்டுக்கு. இப்போ அவியும் செம்மையாகவும் இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஓடிரு உங்கள் வீட்டுக்கு.
போவாங்க நல்லா பார்த்துட்டே இருங்க. அவியலையாச்சும் ரெண்டு பேரும் அவிய அம்மா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ அவிய அவிய அம்மா வீட்டுக்கு போயிடுவா, சௌமியாக்காவும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் போகவே மாட்டேனே. இல்லை பாடா படட்டும் உங்கள் அம்மா. கல்யாணத்துக்கு உங்கள் அம்மாவும் சேர்ந்தானே சப்போர்ட் பண்ணாங்க, என்கிட்ட சொல்லாமல்.
ஏய், நீ என்ன எல்லாரையும் பழி வாங்கிட்டு இருக்க எதுக்கு?
வாங்க நல்லா.
என்ன நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல. ஓகேவா உனக்கு? ம், இன்னும் ஒரு மாதம் தானே இருக்குது. அதுக்கு அடுத்த மாதம் செமஸ்டர் வந்துடும். ஒரு செமஸ்டர் முடிஞ்சிடும்ல, அதுக்கடுத்து இன்னும் ஒரு ரெண்டு செமஸ்டர் தானே. ம்,
முடியாது போங்க.
என்னாச்சு, வேண்டாமா?
அப்போ அது வரைக்கும் அப்போ நான் ஊர்லேயே இருந்திருப்பேன். ஏக்கு என்ன கூப்பிட்டு வந்தீங்க?
நீ என் கூட இருக்கணும், அதுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன்.
போவாங்க. எதுக்கு இப்படி பண்ணுதீங்க? நான் பாட்டுக்கு இருந்திருப்பேன்லாம் ஒன்றும் தெரியாமல். ம், எதுக்கு இந்த வேலை பாக்கி நீங்கள்?
ம், அது ஃபஸ்ட் நாள்ல மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான். அப்புறம் நீ என்கிட்ட சண்டைக்கிறதுக்கா சொல்லியிருக்க வேண்டியது தானே, புரிய வச்சிருக்க வேண்டியது தானே. நம்ம
என்னை விட்டுட்டே வந்திருக்கலாம் நீங்கள். நான் படித்து முடிச்சுட்டு இங்கே வந்திருப்போம்ல, ஃப்ரீயாக கூட போயிருப்பேன் நான்.
நந்தினி பார்த்துக்கிற சந்தோஷமா இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும்.
அதுதான் உங்களுக்கு விருப்பமா?
உனக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கேன், நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு.
அதுக்கு தான் என் மாமா இருக்கலாம், எங்கள் அத்தை இருக்காங்க, அக்கா இருக்காள்ல, அப்புறம் என்ன உங்கள் மாமியார் இருக்காங்கல்ல.
சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
பின்ன அத்தை கேட்டுகிட்டே இருப்பாங்க மாமா, யாருக்குன்னு சொல்லி தான் விட்டாங்க.
சொல்லி விட்டாங்களா? இங்கே என்ன வச்சிருக்கே இது எடுத்து கொடுக்கறதுக்கு?
எனக்கு தெரியாதுப்பா, உங்கள் அம்மா சொல்லிச்சு சொல்லியாச்சு.
அம்மா தான் கேட்காங்களா? உனக்கு தான் யோசித்தேன். சரி நீ சொல்லு, உனக்கு என்ன விருப்பம்னு.
நான் என்ன சொல்ல, நீங்களே முடிவு பண்ணுங்கள்.
அடி வாங்காத, சொல்லு. எப்படி டிகிரி முடிச்ச பிறகு பார்த்துக்குவோமா, இல்லைன்னா வேண்டாமா, அதை சொல்லு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கேன், கஷ்டப்படுவியான்னு யோசிக்கேன்.
நான் எதுக்கு கஷ்டப்பட போகிறேன்னு எனக்கு தெரில.
புரிஞ்சு தான் பேசுறியா இல்லை புரியாமல் பேசுறியா? நான் சொல்றது புரியுதா புரியலையா?
என்ன
இப்போ உங்கள் அத்தை என்ன கேட்டாங்கன்னு சொன்ன உன்ட்ட?
அது குட்டீஸ் கேட்டாங்க.
அதுதான், இன்னும் மூணு செமஸ்டர் இருக்குது, ஒன்றரை வருஷம் இருக்குது. இந்த ஒன்றரை வருஷத்தில் ஒரு வேளை கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தோன்னு வச்சுக்கோ, அப்புறம் கன்சீவ் ஆகிட்டா என்ன பண்ணுவேன்? சின்ன குழந்தைய வச்சுட்டு உன்னால் எக்ஸாம் எழுத போக முடியுமா? மேனேஜ் பண்ண முடியுமா?
எக்ஸாமுக்கு மட்டும் தானே போகிறோம், நீங்களாம் இருக்கீங்களா?
சரி, நீ அதில் பிடிவாதமாக இருக்க, ஆனால் எதுக்காக, யாருக்காக?
அம்மாக்காகவா இல்லை எனக்காகவா? ஆ,
ரெண்டு பேருக்கும் தான்.
எனக்கு கூட பிரச்சனை இல்லை நந்தினி. எதுக்காக அப்படி சொல்லுது?
ஆமாம், கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, ரெண்டு வருஷம் சொல்லுவீங்க. ரெண்டு வருஷம் நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அத்தை எல்லோரும் கேட்பாங்கல்ல, அப்புறம் உங்களையும் கேள்வி கேட்பாங்க எல்லோரும். அது கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றும் தெரியாது மாமா. நம்ம எப்படி இருந்தாலும் அத்தை மனசு ரொம்ப கஷ்டப்படும். உங்களையோ அத்தையோ யாராச்சும் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா நான் கேட்டுட்டுலாம் இருக்க மாட்டேன். இல்லைன்னா ஒன்றும் தெரியாது, அப்புறம் நான் தான் தப்பு பண்ணேன்னு ஃபீல் பண்ணுவேன். நீங்களும் அத்தையும் சந்தோஷமாக இருக்கணும், அதானே எனக்கு பிடிக்கும்.
நந்தினி இந்த அளவுக்கு யோசிக்க மற்ற நேரம் மட்டும்.
எனக்கு தேவையானது எங்கள் மாமா யோசிக்கும், என் மாமாவுக்கு தேவையானதை நான் யோசிக்கணும்ல.
சரி, அப்போ உன் விருப்பம். வேண்டான்னா சொல்லிடு, நான் இருந்துக்குவேன்.
நீங்கள் இருந்துக்குவீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் எனக்கு உங்கள் சந்தோஷம் முக்கியம் இல்லை.
எனக்கு அது சந்தோஷம்னு யார் சொன்னா?
சௌமியாக்கா அன்றைக்கி கன்சீவ் ஆகிருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். அதான் சொன்னேன், அண்ணனுக்கு குழந்தை வரும்போதுன்னு சொல்லும் போதே உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்போ நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்களா?
அதெல்லாமே நோட் பண்ண நீ
முதல்ல கேட்டது நீங்கள் தானே.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தானே வராங்க. ம், மொதல் குட்டீஸ்லாம்.
ம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம் அன்றைக்கி எல்லாத்துக்கும். என்ன மாமா?
ஆனால் என்ன செலிப்ரேட் பண்ண முடியாமல் போச்சு. அது அம்மா சொன்னால் சரியாக தான் இருக்கும், இருந்தாலும் வருத்தமாக தான் இருக்குது.
அதை விடுங்க மாமா, குட்டிஸ் வயதுக்கு நல்லா இருக்குது, வெளியில் வரட்டும். வந்த அன்றைக்கி பெரிய வரவேற்பு வைப்போம்.
பெரிய welcome party பொண்ணு.
வைப்போம், எல்லாத்துக்கும் வைப்போண்ணா.
ம், எல்லாத்துக்கும் வச்சிருவோம். மகேஷுக்கு அப்புறம் இப்போ தான் அது நடந்திருக்கு. அம்மா ஆசைப்பட்டது.
நீங்கள் ஆசைப்பட்டால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அத்தாசை நிறைவேறிருக்கும்.
சுவாச்சி விட முத்துக்கா. படிக்க வேண்டாம்னு சொல்கிறதுக்கு என்னெல்லாம் வேலை இருக்கோ அது எல்லாத்தையும் நான் பார்க்கங்க. அப்படி தானே உன் பிளானு? என்ன ஆனாலும் டிகிரி கம்ப்ளீட் பண்ணணும் சொல்லியாச்சு. அடுத்தும் போடுவேன், படிக்கணும்.
நீங்கள் போடுங்க, போட்டு படிங்க. உங்களை ஏன் படிக்க நான்?
நான் படிக்க போகிறேன். அடிச்சோம்னு வந்தல, நீ படி.
நீங்கள் மட்டும் படிக்க மாட்டேங்க, என்ன ஏன் படிக்க சொல்லியே?
பிற வேலை பார்க்கணுமா? ம், எப்படி உங்களெல்லாம் பார்த்துக்கிட? அப்போ ஒன்று பண்ணு, நான் படிக்க, நீ வேலைக்கு போறியா?
ஆசை தான், நான் போக மாட்டேன்.
எங்கள் ஆஃபீஸில் வேணால் சேர்த்து விடுவேன்.
ரொம்ப நினப்பு தான், நான் பார்க்க மாட்டேன். என் மாமா வேலை பார்க்கு, அப்புறம் எனக்கு என்ன கவலை, நான் என் மாமா பார்த்துக்குவேன்.
சரி, அப்போ உனக்கு ஓகேவா?
ம் எனக்கு டபுள் ஓகே.
ஒன்றெல்லாம் என்ன செய்ய,
என்ன வேணாலும் பண்ணலாம், உங்களுக்கு அந்த உரிமை இருக்கலாம்.
வர வர உன் பேச்சு சரியில்லைப்பா.
மாமா
என்னது நீ என் கூட இருக்கல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா? ம்,
பின்ன எதுக்கு லவ் பண்ண உங்களை? உங்கள் கூட இருக்கணும் தான்.
என் கூட இருக்கணும்னா சண்டை போடாமல் இருக்கணும்.
நான் போடுவேன்,
போடுவேன், போட்டு பாரேன். தர தரன்னு இழுத்து கொண்டு உங்கள் அத்தை ஒன்று போட்டு வந்தாவே இரு உங்கள் அத்தை குடி
போட்டுட்டு வருவீங்க. எங்கள் அத்தையும் கூட்டிட்டு வந்து இங்கே வைப்பேன்.
செஞ்சாலும் செய்வோம்மா. உங்கள் அத்தை நீ கூப்பிட்டா எங்கனாலும் வந்துடுவாங்க. என் தங்கச்சி, தம்பி, எங்கள் அக்கா, எங்கள் அக்கா மாவை எல்லாம் பாவம்லாம். ஒழுங்கா இரு சொல்லிட்டேன்.
இருக்க மாட்டேன்,
இருக்க மாட்டேன், இருக்க வைப்பேன்.
வச்சுக்கோங்க.
இப்படி இரேன் சந்தோஷமா?
ஆனால் உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் சொன்னேன்னு நந்தினி, கல்யாணத்துக்கு முன்னாடியே என்ன சொன்னான்னு தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
நீ மூணு வருஷமாக என்னெல்லாம் பண்ணேன்னு அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவள் அடிப்பா நல்லா வாங்குடா அப்படின்னு.
அப்படியா சொன்னாங்க அண்ணே?
ஆனால் நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்னீங்க?
என் நந்தினி கரெக்டாக இருப்பா, அப்படிலாம் அடிக்க மாட்டா, கையை கூட வாங்க மாட்டான்னு சொன்னேன். நீ என்னடான்னு என்ன அடிக்க?
நீங்கள் தானே சொன்னீங்க சுனிலுக்கு செல்லம் கொடுக்கக்கூடாதுன்னு. அப்போ சேட்டை பண்ணால் அடிக்கணும், அதான் அடிக்கேன்.
அது எப்போ பண்ண நீ இப்போ அடிக்க? இதே இது கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் இப்போ கை நின்றுருக்குமா சொல்லு?
நினைக்க கூட முடியாது. கையை வாங்கினான்னா அவ்வளோதானா.
இப்போ என்ன தைரியத்தில் அடிச்ச?
அது அப்போ ஏன் மாமா, அது எனக்கு மட்டும்தானே, நீங்கள் சொல்லலை. இப்போ அப்படி இல்லைல்ல மாமா, இப்போ எனக்கு மட்டும்தான் மாமா. அப்போ நான் என்னதான் பண்ணலாம்?
பழைய துறையாக இருந்தால் தான் நீ சாரி வருவேன்னு நினைக்கிறேன்.
அதான் முடியாமல் தானே இப்படி இருக்கீங்க.
ஒன்றும் யார் என்னை இந்த பாடுபடுத்த சொன்னா? பேசாமல் நீ இருக்க வேண்டியதானே ஒழுங்கா. நானும் என் பாட்டுக்கு இருந்திருப்பேன்.
ம் இருந்திருப்பீங்க. எத்தனை வருஷம்
அதுவா இன்னும் மூணு வருஷம்.
போங்க. வர வர ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கிட்டே போகுது. ஃபஸ்ட்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணீங்க படிக்கணும்னு, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் சொன்னீங்க, இப்போ எதுக்கு மூணு வருஷம்?
அது ரெண்டு வருஷம் எம்எஸ்சி, ஒவ்வொரு வருஷம் பிஎட்டு. அதுவும் தான் இப்போ ரெண்டு வருஷம் ஆகிட்டா பிஎட்டு.
இன்னுமெல்லாம் படிக்க போய் சொன்னீங்க, போகவே மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஓவாட்டம் யார் ஒன்று விடுதா? நான் அடித்து பற்றி விட்ருவேன். பிஎட்டு ரெகுலரில் போகணும் சரியா?
நல்லா போவேன், பார்த்துக்கிட்டே இருங்க.
அப்புறம் நான் தானே பார்த்துட்ருப்பேன், வேறு யார் பாப்பா?
என்னை டென்ஷன் படுத்தாதீங்க படிக்க சொல்லி. எம்எஸ்சி மட்டும் தான் முடிப்பேன், அதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, நான் பண்ண மாட்டேன்.
படிக்க வைக்க நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் உனக்கு படிக்கிறதுக்கு வருத்தமாக இருக்குது. என்ன செய்ய ஒன்று?
நான் படிச்சுட்டே இருந்தேன்னா எப்போ உங்கள் கூட சந்தோஷமாக இருக்கேன்?
இப்போ எப்படி இருக்கேன்?
போவாங்க, நாளையிலேருந்து வேலைக்கு போயிடுவேன்னு சொல்லியிருக்கீங்க, நைட்டு தானே வருவீங்க. அப்புறம் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண உங்கள் கூட? நைட்டு மட்டும் தானே உங்கள் கூட இருக்க முடியும்.
சரிப்பா விடு, எம்எஸ்சி மட்டும் முடி. சரி பிரியாட்ட பேசுறியா?
இல்லை பிறவு தான் பேசணும். நான் ஃபோன் பண்ணுற நேரம் அவள் பேசிகிட்டு இருந்தானா எடுக்க மாட்டா.
இரு, இந்த வருஷம் முடியிடும், அடுத்த வருஷம் அவளுக்கு ஒரு முடிவு கெடுதேன்.
என்ன மாமா?
பேசாமல் இருந்துரு, அவட்ட பேசுகிறதோட நிப்பாட்டிக்கா. காலைல என்ன சொன்னேன்? என் தங்கச்சி விஷயத்தில் என்கிட்ட வந்து எதுவும் பேசான்னு சொல்லிட்டோம்ல, பேசக்கூடாது. நீ தான் காலைல சொல்லிட்டியா, உங்கள் தங்கச்சி நீங்களே பார்த்துக்காங்கன்னு. பிறகு வேணாம். சரி காஃபி போட்டு தரணும்னு என்ன இல்லை, இப்படியே நின்றுட்டுருக்க. மணி எத்தனை? ஆ பஜாருக்கு போவேன்னா அங்கேயும் போக வேண்டான்ட்டா. காஃபி போட்டு தருவியே தர மாட்டியா?
தாரப்பா.
கேட்டால் தான் போட்டு தருவியா? ம் ஊரில் இருக்கும்போது கரெக்டாக டான் டான்னு வந்துடும் அந்தந்த நேரத்துக்கு. இங்கே வந்தோம் நான் கொழுப்பு ஏறி போச்சு. அப்புறம் எதுக்கு உன்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்? காஃபி கேட்க வேண்டியது இருக்குது, சாப்பாடு கேட்க வேண்டியது இருக்குது. ஆ பண்ணது கூட சொல்ல வேண்டியது இருக்குது, போய் சாப்பாடு பண்ணுன்னு.
சரிப்பா விடுங்க.
போக ஆரம்பிட்டாலும் காஃபி போட்டுட்டோம்.
சரி வாங்க காலுக்கு வாங்க.
இனிமேலாம் நான் கேட்க மாட்டேன். எனக்கு தர வேண்டியதை கரெக்டாக தரலன்னா கொண்டு விட்டுட்டு வந்துடுவேன். ஏம்மா உங்கள் மருமகன் என்னை சரியாகவே கவனிச்சுக்க மாட்டேக்கா, நீங்களே வச்சுக்கோங்கன்ட்டு.
என்ன மிரட்டுறீங்களோ? போக மாட்டேன்னு சொன்னோன்னே மிரட்டுறீங்க.
பின்ன எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க உன்ட்ட? என் பிள்ளைய நல்லா பார்த்துக்க, சந்தோஷமாக பார்த்துக்கானாங்க. நீ என்னடானா எனக்கு ஒழுங்கா சாப்பாடே தர மாட்டேங்க. இப்போ எதுக்கு உன்னை என் கூட அனுப்பி வச்சுருக்காங்க? என்னை பார்த்துக்க தானே.
ஆமாம், சின்ன பாப்பா, அதனால் பார்த்துக்கிட்டே ஒரு ஆள். இத்தனை வருஷமாக எப்படி இருந்தீங்களா?
இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டுடலாம். அதுக்கு தான் எங்கள் அம்மா அழகான ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சுருக்காங்க, நல்லா அவங்க பையனை பார்த்துக்குவான்னு. நீ என்னடானா சரியில்லை. நானும் நம்பி ஏமாந்துட்டேன். இந்த பிள்ளை நம்மளை பார்த்துக்கணும், நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும். ஏமாற்றிட்டேன் இந்த பிள்ளை என்ன. ஊரில் இருக்கும்போது காஃபி சாப்பாடு எல்லாம் கரெக்டாக அந்தந்த நேரத்துக்கு கொண்டு வந்து தந்து என்னை ஏமாற்றிட்டு பற்றியா. நானும் அதை பார்த்து நம்பிட்டேன்.
ஏமாந்துட்டீங்களா? ஏமாறுங்க, உங்களை யார் ஏமாற சொன்னா?
என்ன பேச்சு பேசு பாரு. அப்போ அப்புறாடி அப்படியே பவ்யமாக மூஞ்ச வச்சுக்கிட்டு, மாமா காஃபி கொண்டு வரட்டா, சாப்பிட்றீங்களா, சாப்பாடு எடுத்து தரேன். நடிப்பு அவ்வளோ. என்னை கரெக்ட் பண்ணதுக்கு தானே இந்த நடிப்பு.
நடிக்காத உங்களை கரெக்ட் பண்ணதுக்கு. உங்களை கரெக்ட் பண்ணதுக்கு ஏக்கு காஃபியும் சாப்பாடும் தரணும்?
வேறு என்ன தருவ?
ஒரு வாரத்தை போதும்.
என்ன
மாமா
தோலை உரிச்சு போடுவேன் ஒன்று. அது இப்பெல்லாம்
மாமா அப்போ எப்படி சொன்னேன்?
மாமா அப்போ சொல்கிற மாமாக்கும் இப்போ சொல்கிற மாமாக்கும் எவ்வளோ வித்தியாசம். ம் அப்போ அவ்வளோ பயம், இப்போ ஆளை மயக்கிறதுக்குன்னே சொல்லுவா.
மாமா
எப்படி தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சேன்னு தெரியல மயக்கிறதுக்குன்னு.
நீங்கள் தானே?
நானா?
சும்மா இருந்தேன், என் பாட்டுக்கு பிரியானு கூப்பிட்டு இருந்தேன். விட்டுருக்க வேண்டியதானே? ம் மிரட்டி என்னை மாமனு கூப்பிட வச்சுட்டு
நீ இப்படி ஆளை மயக்குன்னு யாருக்கு தெரியும்? நான் லவ் பண்ணணும்னு உனக்கு புரியும்னு நினச்சி சொன்னேன். ஆனால் இந்த மரமண்டைக்கு புரியலை. ஆனால் நான் சொன்னதை வச்சு என்னையே கவுத்துட்டேன்.
நான் சொன்ன நிலையை கவுந்தியே, அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் கவுந்துட்டீல.
அதுக்கு முன்னாடி கவுந்தேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் ஒரு ஓரமாக அமைதியாக இருந்தோம்ல. என்னை இந்த அளவுக்கு கெட்ட பிள்ளை யார் மாற்றினா?
நீங்கள் ஒழுங்காக வரணும் வருஷம் வருஷம் கொடைக்கு. உங்களை யார் மூணு வருஷம் அங்கே இருக்க சொன்னால்? அதான் வந்தோடனே என்கிட்ட பேசாமல் இருக்க முடியல.
உன்னை யார் அந்த ஆட்டம் ஆட சொன்னா? ம் வந்த அன்னைக்கு என்ன ஆட்டம் என்ன பேச்சு. ம் என் தங்கச்சிக்கிட்ட மூணு வருஷம் ரொம்ப சேட்டை பண்ணியிருப்பேன். என்ன நந்தினி?
எங்கேருந்து சேட்டை பண்ண? சவத்தை எப்போ வாச்சு தான்
நான் அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டேன் நந்தினி. அம்மா கிட்டையாவது சொல்லியிருக்கலாம்.
சொல்லியிருக்கலாம்ல. அப்போ அத்தை என்ன சொல்லியிருப்பாங்களே.
ம் உங்கள் அத்தை உன்கிட்ட சொல்லுவாங்கன்னு தானே நான் சொல்லாமல் இருந்தேன். ஓ காஃபி போட்டு வா வா ஹாலில் உட்காந்து பேசணுன்னா எவ்வளோ நேரம் தான் ரூமில் இருக்கேன்.